அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்முடைய ARIYANAI சார்பாக உள்ள ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ நிறைய பேர் பாதி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. இந்த ARIYANAI ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச நேரத்தில் நினச்ச கிளாஸை நீங்கள் பார்த்துக்கலாம், நினச்ச டெஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதி பார்த்துக்கலாம். ஸோ எல்லா கிளாஸுமே உங்களுக்கு B N S class, B N S S, B S A, P S O, administration, Tamil, English, psychology எல்லா கிளாஸுமே உங்களுக்கு எடுத்து அப்டேட்டடாக இருக்குது. அந்த கிளாஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதே போல் அதுக்கு உண்டான நோட்ஸ் தனியாக அதே போல் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா ஜிகேக்கு, இங்கிலீஷுக்கு, தமிழுக்கு, current affairs, full test, S I full test, psychology full test, இன்னும் நிறைய நம்ம வந்து three hundred four hundred plus P D F வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அப்டேட் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அசஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர், எப்படி ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுறது, ஸோ எவ்வளோ ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். ஏன்னா தெரியும் நீங்கள் பிஎன்எஸ் படிச்சுட்டு இருப்பீங்க, பிஎன்எஸ் கிளாஸ் பார்த்துக்கலாம். பிஎஸ்சியை படிக்கணும்னா பிஎஸ்சி கிளாஸ் பார்த்துக்கலாம், பிஎஸ்ஓ கிளாஸ் வேணுன்னா பிஎஸ்ஓ கிளாஸ் வேணாம் பார்த்துக்கலாம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு recorded class, notes, test batch, material. இப்போ ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு five year previous year question upload பண்ணியிருக்கோம். தமிழுக்கான கம்ப்ளீட் நோட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷுக்கு ஃபுல் நோட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏஆர் புக்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஏஆர் புக்கு, ஜிகே டெஸ்ட் பேட்ச் ஒரு ஐம்பது டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா G K syllabus based test batch P D F question upload பண்ணியிருக்கோம். லாவுக்கு உள்ள டெஸ்ட் பேட்ச், பிஎன்எஸ்னா பிஎன்எஸோட டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் எந்த டெஸ்ட் வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம், நீங்கள் எந்த கிளாஸ் வேணாலும் பார்த்துக்கலாம். அதே போல் எஸ்ஐ ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து என்ன அப்லோட் பண்ணலாம், அப்லோட் பண்ணிவிடுவோம். So current affairs notes upload பண்ணுவோம், ஜிகே நோட்ஸு அப்லோட் பண்ணுவோம். ஏ டு இசட் இது வரைக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டா சம்மந்தமாக என்னென்னலாம் இருக்கோ. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம லிங்க்கு உங்களுக்கு இந்த ஆப்போட லிங்க்கு வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அந்த அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிடுவோம். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு. இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, இந்த ஆப்பில் நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வாட்ஸ்அப்புக்கு உங்கள் அட்ரஸ் நேம் அனுப்பிச்சிடுங்க. உங்களை தனியாக வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட் பண்ணுவோம். ஓகே தானே? ஃபஸ்ட் இந்த லிங்க் டச் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ARIYANAI ஐஏஎஸ் அகாடமி, தமிழில் ARIYANAI ஐஏஎஸ் அகாடமி டைப் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஆப் வரும். இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் கேட்கும். ஸோ ப்ளே ஸ்டோர்லேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் ஃபோன் உங்களுக்கு ஐஃபோனாக இருக்குது அப்படின்னா ஓஆர்ஜி கோடுன்னு கேட்கும். ஸோ இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓஆர்ஜி கோடு அப்படின்னு கேட்கும். அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன கோடு கொடுக்கணும்னா கேஎம்ஒய்ஒய்பி அப்படின்னு சொல்லிட்டு கோடு கொடுக்கணும். பார்த்து வச்சுங்க. ஸோ இப்போ ஆப் இன்ஸ்டால் பண்ண பிறகு உள்ளே ஓப்பன் ஆனோன்னா login with WhatsApp or use another method அமைக்க அமைக்கும். இந்த யூஸ் அனதர் மெத்தட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா யூஸ் அனதர் மெத்தட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ ஃபோன் நம்பர் என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா ஃபோன் நம்பர் என்ட்ரு பண்ணணும். ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ண பிறகு ஓடிபி ஒன்று வரும் உங்களுக்கு. ஸோ ஓடிபி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி அது வந்து என்ட்ரு ஆகிருக்கும். என்ட்ரு ஆன பிறகு மெயில் ஐடி கேட்கும். ஸோ வேல்யூபுளான மெயில் ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா let's get started அப்படின்னு காமிக்கும். ஸ்டார்ட் பண்ண பிறகு பார்த்தோம் அப்படின்னா இதுமாதிரி நம்ம கோர்ஸ் வந்து உள்ள என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்கோ அதை வந்து உங்களுக்கு காமிக்கும். நம்ம ஆப்பில் உள்ள எல்லா கோர்ஸும் காமிக்கும். ஸோ அதில் DEPARTMENT QUOTA ஃபைனல் பேட்ச் நல்லா தெரிஞ்சுங்க. வேறு எந்த கோர்ஸும் நீங்கள் வந்து அசஸ் பண்ணிடாதீங்க. DEPARTMENT QUOTA ஃபைனல் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து அமௌண்ட் காமிக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பு பார்த்தோம்னா full and full class plus கம்பெனியோடது. நம்ம டையப் வச்சு தான் நம்ம அந்த ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டோரேஜ் பர்பஸ், மெயின்டெனன்ஸ் பர்பஸ் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அமௌண்ட்டு அது பண்ணுறோம். ஸோ ஆப் உள்ளே போ நீங்கள் அந்த six hundred rupees six thousand five hundred rupees காமிச்சது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி பை now option காமிக்கும். ஸோ வித் ஜிஎஸ்டியோட ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா நம்ம வந்து கோர்ஸ் ப்ரைஸு. ஸோ இது வந்து ஒன் இயர் வேலிடிட்டி. அதில் வந்து ஏ டு இசட் எல்லாமே இருக்கும். இதில் பை now கொடுத்தீங்கன்னா ஆட்டி ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நம்ம ஃபோ அதில் ஆப்ஷன் காமிக்கும், ஃபோன்பேவா ஜிபேவா அப்படின்னு காமிக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன இது இருக்கோ அது உள்ளே கொடுத்தீங்கன்னா உங்கள் பின் நம்பர் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடும். இது போல் six thousand five hundred six என்ன அமௌண்ட் இருக்கோ அது டெபிட் ஆகிடும். ஸோ டெபிட் ஆன பிறகு கோர்ஸ் நீங்கள் வாங்கின பிறகு ஸ்டார்ட் லேர்னிங். நிறைய பேர் இந்த ஸ்டேஜோட பெண்டிங்காக இருப்பீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாது அப்படின்னு இருந்திருப்பீங்க ஓல்டு ஸ்டூடெண்ட் நிறைய பேர். ஓகேவா? ஸ்டார்ட் லேர்னிங் கொடுக்கணும். ஸ்டார்ட் லேர்னிங் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள இந்த ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் லேர்னிங் ஸ்டோர் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள எல்லா ஃபைலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை நம்ம இப்போ கோர்ஸு. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு ஷெடியூலு, இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் இதில் பாருங்கள் இருபத்தேழு இருபத்தி நாலு ஃபைல்ஸ், இதில் மட்டுமே இருபத்தி நாலு files. So day wise class test, அடுத்தது பிஎன்எஸ் கிளாஸு பதினோரு கிளாஸ் நம்ம எடுத்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பிஎஸ்சிஏ சாரி பிஎன்எஸ்எஸ் பன்னெண்டு கிளாஸு, பிஎஸ்சி அஞ்சு கிளாஸ், அடுத்தது பிஎஸ்ஓ பதினஞ்சு கிளாஸு, அட்மினிஸ்ட்ரேஷன் நாலு கிளாஸு, சைக்காலஜி இருபத்தெட்டு டாபிக் நடத்திருக்கோம். இன்னமும் நடத்தி என்ன பண்ணுவோம், உங்களை அப்டேட் பண்ணுவோம். ஓகே தானே? அடுத்தது பார்த்தோம்னா அதுமாதிரி tamil கிளாஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. English, B N S notes, Tamil notes, English notes, B N S S notes, இதே போல் உள்ள கிளாஸஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் கிராமருக்குள்ள நோட்ஸு, ஹிஸ்ட்ரிக்குள்ள நோட்ஸு, சயின்ஸுக்குள்ள நோட்ஸு, ஏஆர் பேப்பரு எல்லாமே உங்களுக்கு வந்து ஏ டு இசட் வந்து இந்த ஆப்பில் வந்து அப்லோட் ஆகிருக்கும். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி அந்த கோர்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கங்க. DEPARTMENT QUOTA ஃபைனல் பேட்ச், அந்த கோர்ஸ் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அசஸ் பண்ணணும். வேறு எந்த கோர்ஸும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. இந்த நல்லா பார்த்து வச்சுங்க, DEPARTMENT QUOTA ஃபைனல் பேட்ச் அப்படின்னு இருக்கும். ஓகே தானே? சரி பாருங்க, DEPARTMENT QUOTA ஃபைனல் பேட்ச். உங்களுக்கு டவுட் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே தானே? ஸோ இதுக்கு மட்டும் நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிருக்கீங்க, கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கங்க. ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஆல்ரெடி நம்ம என்ன ஆப்ஷன் கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து கோர்ஸை பை பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு வந்து எந்தெந்த நோட்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா உங்களை அப்லோட் பண்ணிவிடுவோம். இது வந்து நீங்கள் வந்து நம்ம மொபைலில் இருக்க ஒரு ஃபைலை தேடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே அப்படி கிடையாது, ஃபோல்டர் ஃபோல்டராக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த இது வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. இரநூத்தி அறுபது வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இந்த கோர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை வந்து நான் என்ன பண்ணிவிடுவோம், ஆட் பண்ணி அதுலேயும் உங்களுக்கு டெலிகிராம் கியூஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.